இந்த வாட்டி ஆளுங்களும் புதுசு, ஆட்டமும் புதுசுன்னு விஜய் சேதுபதி சார் பேசியிருக்கிறாரு. மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. பயங்கரமாக பேச போகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் எதிர்பார்த்துட்ருக்குறாங்க. பயங்கரமாக ப்ரொமோலாம் போட்டுட்ருக்குறாங்கங்க. நம்ம சேனலில் ப்ரொமோலாம் அடுத்தடுத்து போடுறாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாசாக என்ட்ரி கொடுக்குறாங்க பிக் பாஸில் நிறைய பேர். இந்த இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரி ஆக போகிறது யாருன்னு தெரிலங்க. டக்குன்னு வந்து ஃபேஸ் காட்டுறாங்க. ஆனால் ஃபேஸை மறைச்ச மாதிரி ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. இவங்க யாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் கொடுங்க. ஏன்னா எனக்கு தெரியலங்க சரியாக. பார்க்குறதுக்கு செட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. ஃபேஸ் வந்து மறைஞ்சிருக்கிறதுனால அவங்க ஃபேஸ் யாருன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே மிக்க நன்றிங்க. பிக் பாஸ் பயங்கரமாக மாஸ் ஆக போகுது. ஏன்னா டைம் நல்லா பாஸ் ஆகுங்க. அந்த அளவுக்கு வந்து ஏற்கனவே பிக் பாஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். டைம் பாஸ்க்காக பார்க்குறவங்க எத்தனை பேர்னு கீழே கமெண்ட் கொடுங்க. அந்த அளவுக்கு பிக் பாஸ் ஷோ வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. உங்களுக்கு சந்தோஷமா இல்லையாங்கிறது கீழே கமெண்ட் கொடுங்க.